ச்சீ, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சோகமா இருக்கா? ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? இல்லடி, வீட்டுல ரொம்ப கஷ்டமா இருக்கு, சாப்பிட கூட காசு இல்ல. அதுக்கே இவ்வளவு ஃபீல் பண்ற? வீடு பாத்துக்கலாம். நீ மட்டும் எப்படி இவ்வளவு ஜாலியா இருக்க? அதான் stalin ஐயா மாசம் மாசம் 1000 ரூபா எங்க அம்மாக்கு போடுறாங்க, அதை வச்சு நாங்க ஜாலியா இருப்போம். எனக்கும் 1000 ரூபா மாசம் மாசம் போடுறாங்க, அதை வச்சு 50,000 ரூபாய் ஃபீஸ் கட்டுறேன். எங்க அப்பாவும் ட்ரிங்க்ஸ் பண்ணாம ஒழுங்கா வேலைக்கு போறாரு.
அனைவருக்கும் வணக்கம். இதில் வரும் அனைத்தும் முழுக்க முழுக்க கற்பனையே, கற்பனையே, கற்பனையே. யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்துக்காக செய்யப்பட்டது அல்ல, ஒரு நகைச்சுவைக்காக செய்யப்பட்டது. அதையும் மீறி யாருடைய மனதையாச்சும் புண்படுத்தியிருந்தால் அதற்கு எங்க கம்பெனி பொறுப்பல்ல. சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், வருத்தப்படுபவர்கள் வருத்தப்படட்டும். அவரவர்களுக்கு என்னென்ன தோன்றுமோ அவரவர்கள் செய்யட்டும். நன்றி, வணக்கம்.